இன்றைக்கி நவராத்திரி ஏழாம் நாள் நைவேத்தியம் மண்டவெல்லம் படைக்கணும் கடவுளுக்கு. இன்றைக்கி நம்ம என்ன பண்ணுறோன்னா மண்டவெல்லத்தை வச்சு சக்கரை பொங்கல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நான் ஒரு வீசம்படி பச்சரிசி எடுத்துக்கிறேன். கால் டம்ளர் பாசிப்பருப்பு போட்டு ஊற வச்சுக்கலாம். இதில் நம்ம தண்ணி ஊற்றி ஒரு மூணு தடவை அலசிட்டு ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கலாம். நம்ம அரை மணி நேரம் ஊற வச்சு நல்லா மூணு தடவை கழுவி எடுத்தாச்சு. இப்போ நான் இன்றைக்கி சக்கரை பொங்கல் வந்து குக்கரில் வைக்க போகிறேன். ஸோ குக்கரில் எப்படி ஈஸியாக டேஸ்டியாக வைக்கலான்னு பார்க்கலாம். ஸோ நான் சின்ன குக்கர் எடுத்துகிட்டு குக்கருக்கு மாற்றிக்கலாம். இப்போ நான் ஒன்னேகால் டம்ளர், ஒரு டம்ளர் அரிசியும் கால் டம்ளர் பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். அப்போ மொத்தமாக ஒன்னேகால் டம்ளர்னு கணக்கு வச்சிட்டோம்னா ரெண்டரை டம்ளர் தண்ணி ஊற்றணும். நான் ஒரு கால் டம்ளர் நல்லா சாதம் வந்து பொங்கல் குழஞ்சி வர மாதிரி இருக்கிறதுக்காக நான் என்ன சேர்த்துருக்கேன்னா ஒரு கால் டம்ளர் எக்ஸ்ட்ரா சேர்த்தி ரெண்டே முக்கால் டம்ளர் தண்ணி ஊற்ற போகிறேன். ரெண்டே முக்கால் டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ இதை நம்ம மூணு விசில் விட்டு எடுத்துக்கலாம். அந்த ப்ரெஷரும் நின்றுச்சு. இப்போ இதை நம்ம ஓப்பன் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா கொல கொலன்னு நல்லா குழஞ்சி வந்திருக்கு சாதம். இந்த சாதம் சூடாக இருக்கிறப்பயே நம்ம என்ன பண்ணிக்கலாம்னா நம்ம நுணுக்கி வச்சுருக்க ஏலக்காவை போட்டுக்கலாம். ஏலக்காவை போட்டுட்டு நம்ம மண்டவளம் வந்து பார்த்திங்கன்னா நான் நானூறு கிராம் எடுத்திருக்கேன். இந்த நானூறு கிராம் மண்டவளத்தையும் இதில் சேர்த்துக்கலாம். மண்டவளம் வந்து சின்ன சின்னதாக இருக்கு இல்லையா, அது எல்லாமே உருகி நமக்கு நல்லா டேஸ்ட் கொடுக்கும். மண்டவெல்லாம் இந்த சாதத்தோட சூட்லேயே நல்லா உருகிருச்சு. இப்போ நம்ம என்ன பண்ணலாம்னா நெய்யில் முந்திரியும் கிறிஸ்மஸும் தாளித்து இதில் போட்டுக்கலாம். அடுப்பு பற்ற வச்சு தாளிப்பு கரண்டி வச்சுக்கலாம். இப்போ இதில் நெய் ஊற்றிக்கலாம். நம்ம பொங்கலுக்கு எவ்வளோ நெய் வேணும்னு நினைக்கிறோமோ அவ்வளோ நெய்யையும் இதில் சேர்த்திக்கலாம். நான் ஒரு மூணு ஸ்பூன் நெய் சேர்த்திக்கிறேன். இப்போ இந்த நெய் உருகதும் முந்திரியையும் கிறிஸ்மஸையும் சேர்த்துக்கலாம். இந்த முந்திரியையும் கிறிஸ்மஸையும் போட்டுக்கலாம் அதில். இப்போ இதை நல்லா வணங்கட்டும். இந்த இது வந்து முந்திரி வந்து கலர் சேஞ்ச் ஆகணும். அதே மாதிரி இந்த ட்ரை கிரேப்ஸ் வந்து நல்லா உப்பி வரும். அந்த சமயத்தில் நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு எடுத்துக்கலாம். ட்ரை கிரேப்ஸ் பார்த்தீங்கன்னா உப்பி வந்துருச்சு. அதே மாதிரி முந்திரியும் நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. இப்போ இதை எடுத்து நம்ம பொங்கல்ல போட்டுக்கலாம். நெய்யும் முந்திரி எல்லாம் எல்லாத்தோடையும் கலக்கிற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். பார்த்தீங்கன்னா நம்ம போட்ட மண்டவெல்லம் எதுவுமே கட்டியாக இருக்காது. ஏன்னா அந்த சூட்லேயே நமக்கு என்ன ஆயிரும்னா நல்லா கரைஞ்சிரும்.
இப்போது சுவையான சக்கரை பொங்கல் ரெடி. நம்ம இப்போ இதை நெய்வேத்தியம் பண்ணிக்கலாம். நெய்வேத்தியம் பண்ணிவிட்டு நம்ம பிரசாதம் எல்லாத்துக்கும் கொடுத்துக்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.